ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல குழந்தையே, இந்த முருகப்பெருமான் உன் கூட நான் இருக்கும்போது உனக்கு இருள் என்பதே கிடையாது. ஒவ்வொரு நாளும் பிரகாசமாகவே இருக்கும். உன் வாழ்க்கையில் உனக்கான பாதையை உன் கண்முன் காண்பித்து விட்டேன். இனி உன் வாழ்வில் அற்புதங்களும் அதிசயங்களும் நல்ல நல்ல நிகழ்வுகளுமாக அடுத்தடுத்து அடுக்கடுக்காய் நடக்கப் போகிறது. உன் வானில் நிலவாக நான் இருக்கும்போது இனி ஒவ்வொரு நாளும் உனக்கு பௌர்ணமியாகவே விடியும். நான் தேயாத பௌர்ணமி, தினம் தினம் வளரும் பௌர்ணமி. உன் வாழ்க்கையில் முதலில் நீ நிதானத்தை கடைபிடி. இது அது உன் வாழ்விற்கான பொக்கிஷம். புரிகிறதா? உன் இதயத்தில் உள்ள அத்தனை வினாக்களுக்கும் நான் விடையளிப்பேன். இன்று அதை நீ கண்டிப்பாக உணர்வாய். கூடிய விரைவில் உனக்கு அற்புதம் நிகழ்த்தப் போகிறேன். உன் மனதை அதற்கு தயாராக வைத்துக்கொள். காற்றில் ஈரத்தன்மை இருந்தால் அடிக்கின்ற காற்று நமக்கு இதமாகவும் தென்றலாகவும் இருக்கும் அல்லவா? அதே போலத்தான் உன் வாழ்க்கையில் நிம்மதி இருந்தால்தான் அது அழகான உயிரோட்டமுள்ள வாழ்க்கைக்கு அர்த்தம். அப்படி இருக்கும் என்றால் நீ தென்றலை உணர முடியும். அப்படி இருக்கும் பட்சத்தில்தான் இனி நீ அப்படி உணர்ந்தால்தான் நிம்மதி என்ற தென்றல் உன் வாழ்க்கையில் வசந்தமான சுகத்தை கொடுக்கும். அதை உணர்வதற்கு நீ முதலில் பொறுமையையும் சகிப்புத்தன்மையையும் அடுத்தடுத்து நம்பிக்கையும் நேர்மையையும் வைராக்கியத்தையும் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். வைராக்கியத்தை ஏற்படுத்துவது மேலே சொன்ன நாலு விஷயங்கள். அதுதான் உன் இலக்கை நோக்கி உன்னை அழைத்துச் செல்லும். இவைகளை நீ கடைபிடித்து வாழ்ந்தால் உன் வாழ்க்கை செம்மையாகவும் அந்த பாதையில் உனக்கான வழியாய் இந்த முருகப்பெருமான் நான் இருப்பேன். என் செல்லப்பிள்ளையே, நீ அன்பிற்காகவும் பாசத்திற்காகவும் ஏங்குவதை நான் நன்கு அறிவேன். உன்னை தேடி வருவோர் மீது நீ அன்பு செலுத்து. உனக்கு எது தேவையோ அதை மட்டும் எடுத்துக்கொள். இது ஒரு மாயையான உலகம். நீ என் உயிரில் உருவான என் உயிரான பிள்ளை. உனக்கும் எனக்கும் எந்த பிரிவுமே இல்லை என்றும் நம் பந்தம் தொடரத்தான் செய்யும். உன் துன்பங்களை ஒவ்வொன்றாக களைந்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் கண்ணீர் கரையும் காலமே வந்துவிட்டது. இதோ உனக்கான மனக்குழப்பங்கள் தெளியும். இனி உன் இருள் சூழ்ந்த பாதை ஒளிவரும் என் செல்லமே. உன் வாழ்க்கையை ஒளிரச் செய்வது என் பொறுப்பு. ஏனென்றால் என் செல்ல குழந்தையின் நிம்மதியில்தானே என் சந்தோஷம் இருக்கிறது.
அப்படி இருக்கும் பட்சத்தில் உன் வாழ்க்கை இனி ஒளிமயமாகப் போகிறது. நீ எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகளும் உன் வன் உன்னை வந்து சேரும் என் செல்லமே. இது முருகப்பெருமானின் வெறும் வா பேச்சல்ல, என்னுடைய வாக்கு. என் நாமத்தை முருகா முருகா என்று இடைவிடாமல் சொல்லிக்கொண்டு எல்லா விதமான சங்கடங்களையும் நேருக்கு நேர் சந்தித்தால் எல்லா விதமான ஆபத்துக்களும் பறந்தோடிவிடும். ஏனென்றால் என்னுடைய நாமத்திற்கு அவ்வளவு மகிமையானது. முருகா, கந்தா, கடம்பா, கதிர்வேலா எப் என்று சொல்லிப்பார், உனது சங்கடங்கள் எல்லாம் ஓடிப்போய்விடும். எப்போது சங்கடங்கள் வருகிறதோ அப்போது என்னை கூப்பிடு, என்னுடன் பேசு என் செல்லமே. ஏன் என்னிடம் மறைமுகமாக பேசுகிறாய்? மனம் விட்டு பேசு. நான் உன் உன்னிடம் நானும் பேசுவேன், நிச்சயமாக பேசுவேன். அதற்கு பதில் தருவேன். அது ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உனக்கான அந்த பதிலை தருவேன். முருகா, எனக்கு இன்று நல்ல பொழுதாக விடிந்திருக்கிறது. நாளையும் நல்ல பொழுதாக விடிய வேண்டும். இன்று எனக்கு நிம்மதியான தூக்கம் வேண்டும். எனது கஷ்டங்களை போக்க வேண்டும். என் பிள்ளைகள் எல்லாம் சு சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்க வேண்டும். எனக்கு பண பிரச்சனைகளிலிருந்து நான் விடுபட வேண்டும். என நல்லதொரு பாதையை காண்பி முருகா என்று என்னிடம் நீ பேசு. நீ பேச பேசத்தான் நான் உன் அருகில் இருப்பதை நீ உணர்வாய். நான் ஒவ்வொன்றாக உன்னிடத்திலிருந்து கஷ்டங்களை விலக்கி வந்து கொண்டுதானே இருக்கிறேன். அதை நீ அனுபவபூர்வமாக உணர்ந்திருப்பாய். என் மீது உறுதியான நம்பிக்கை வைத்தாலே போதும், எல்லாம் தானாகவே நடக்கும். ஏனென்றால் எல்லா விளைவுகளுக்கும் ஒரு காரணம் உண்டு, நிச்சயமாக இருக்கும். அந்த காரணம் உன் நன்மைக்கே என்பதை மட்டும் முதலில் நம் நம்ப வேண்டும். இன்று ஏதோ ஒரு காரியத்தை ஆரம்பிக்கும் பொழுது அது அதில் ஏதோ ஒரு தடைகள் சிக்கல்களும் வரத்தான் செய்யும். யாருக்குத்தான் பிரச்சனை இல்லை இந்த உலகத்தில்? எல்லோருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்கிறது. அப்படி தடங்கல்கள் வரும்பொழுது உன் நம்பிக்கையையும் பொறுமையையும் நீ இழந்து விடக்கூடாது. அதை நிதானத்தோடு, அது ஏன் தடங்கள் வருகிறது, இது எதனால் வருகிறது என்று சற்று பொறுமையாக யோசனை பண்ணி செயல்படு. யோசனை பண்ணிக்கொண்டே செயல்படு. அதில் நிச்சயமாக உனக்கு ஒரு தெளிவு பிறக்கும். அந்த நேரத்தில் நிதானத்தை இழந்துவிடக்கூடாது என் செல்லமே. நீ கரம் குவித்து முருகா முருகா என்று ஓடோடி வந்தால் உன்னுடைய கஷ்டங்களை மாற்றியமைக்கும். நிச்சயமாக அதை நான் செய்து விடுவேன்.
இதோ உன் வாழ்வின் கடைசி நொடி வரை இந்த முருகப்பெருமான் உன்னோடு தான் நான் இருப்பேன். உனக்கு தீமையை செய்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு நிச்சயமான தண்டனை உண்டு. நீ அதிர்ஷ்டசாலியானால் உன் கண்முன்னே அது நிகழும். இழந்தது இழந்ததாகவே இருக்கட்டும், கவலைப்படாதே. நீ இழந்த அனைத்தும் உன் நன்மைக்கே என்று முதலில் உணர்ந்து கொள். இதை நான் பலமுறை உன்னிடம் கூறிவிட்டேன். அப்படி இருக்கும் பட்சத்தில்தான் என் ஆசீர்வாதம் என்றும் உன்னை நிறைக்கும். நீ எதிர்பார்த்த ஆரோக்கியம், செல்வம் உன்னை தேடி வரும். நீ நினைத்ததெல்லாம் நடக்கும், தொட்டதெல்லாம் துலக்கும். நான் உன்னை கைப்பிடித்து நடத்தி கொண்டு போகிறேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீ சகலமும் பெறுவாய் என் செல்லமே. கவலை வேண்டாம், சந்தோஷமாக இரு. உன் குடும்பத்துடன் சந்தோஷமாக இரு. சிரித்த முகத்துடன் இரு. புன்னகையுடன் இருந்தால் உன் குடும்பம், உன்னை பார்ப்பவர்கள் எல்லோரும் உன்னை உன் கூட சந்தோஷமாக பேசுவார்கள். முகத்தை இறுக்கமாக வைத்து கொண்டால் என்ன இவன் ஒரு மன நோயாளி போல் இருக்கிறானே என்று சொல்லிவிட்டு சென்று விடுவார்கள். ஆகவே உன் சுகமான சந்தோஷமான எதிர்காலத்துக்கு நீ எடுத்து வைக்கும் முதற்படி எது தெரியுமா? நம்பிக்கை, பொறுமையோடு என்னுடன் கை கோர்த்து, இந்த முருகா நீ இருக்க போது நான் ஏன் கவலைப்பட வேண்டும், எல்லாம் உன்னிடம் விட்டுவிட்டேன் என்று நீ சொல்லி என்னை என் கரம் கொண்டு உன்னை அழைத்து வந்து நிச்சயமாக உனக்கானது எல்லாம் செய்வதற்காகத்தான் இந்த முருகப்பெருமான் உன்னிடம் வந்திருக்கிறேன். ஏனென்றால் எல்லாம் வெற்றிக்கான திருப்பு முனைதான். கவலைப்படாதே, நாளை எதிர்பாராத நி திருப்பங்கள் நிச்சயமாக கிடைக்கும். இன்று இரவு தூங்கும் முன் பதினோரு முறை இதை சொல். ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானை போற்றி போற்றி என்று இந்த மந்திரத்தை பதினோரு முறை சொல். உனக்கானது எல்லாம் நல்லதொரு திருப்பமாக நாளைய பொழுது உனக்கு விடியும் என் செல்லமே. இது முருகப்பெருமானின் உத்தரவு, ஏன் கட்டளை என்று கூட சொல்லலாம். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.